ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய சிந்தனைக்காக, சக மனிதர்கள் தன்னம்பிக்கையை இழக்கும்போது அவர்களின் விசேஷ நற்குணங்களையும் சிறப்பியல்புகளையும் நினைவூட்டி அவர்களது தன்னம்பிக்கையை துளிர்விட செய்யுங்கள். நாம் மற்றவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய இரக்கம், மரியாதை, மன்னிக்கும் தன்மை, அடுத்து பொறுமை, இவை அனைத்துமே மனித நேயத்தை புதுப்பிச்சு அவர்களுக்கு ஒரு நல்லிணக்கம் நிறைந்த வாழ்க்கையை கொடுக்குது. குறிப்பாக மற்றவங்க ஏதோ ஒரு சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தை எடுத்து சொல்லுங்க. இதுக்கு பேர் தான் கருணை காட்டுறது அப்படிங்கிற அர்த்தம். அவங்க தன்னோட திறமைகளை நம்ப ஆரம்பித்து உடனேயே அவங்கக்கிட்ட இருந்த துக்கம் தானாகவே ஓடி போயிடும். ஏன்னா தன்னம்பிக்கை வந்த உடனேயே துக்கம் ஓடி போயிடும். அவங்க தன்னம்பிக்கை உடையவர்களாக மாறுவாங்க. நம்ம கூட இருப்பவர்கள் சாந்தமாக அன்பாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு கூட அது தானாகவே அந்த குணம் வந்துடும். அதனால் நம்ம அவங்களோட நலம் விரும்பிய மாதிரி, அதாவது இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வாங்க, இன்றைய நாள் முழுவதும் மற்றவர்களுடைய நல்ல விஷயங்களை அவர்களுக்கு நினைவூட்டும் நாளாக அமைச்சிக்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.